இந்த பதிவு அமானுஷ்யங்களும் மர்மங்களும் நிறைந்த கொல்லிமலையில் இருக்கும் ettukai amman பற்றியது. இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இங்கே நடக்கிற பூஜைகளுமே ரொம்ப யூனிக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோம். கொல்லிமலையோட என்ட்ரி பாயிண்ட்னு சொல்கிற செம்மேட்டிலேருந்து நாலு கிலோமீட்டர்லேயும், ஆகாய கங்கை அல்லது அரப்பளீஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும் இந்த கோயில் இருக்குது. கோவில் வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராண காலத்தில் இங்கு ஏராளமான முனிவர்கள் தவம் செய்திருக்கின்றனர். அப்பொழுது அசுரர்களின் தொல்லையால் தேவலோக சிற்பி விஸ்வகர்மா மூலம் கொல்லிப்பாவை என்றொரு தெய்வ சிலையை வடித்திருக்கின்றனர். இந்த சிலையின் அருகிலே கெடுமதியுடையோர் சென்றால் சிலை உயிர் பெற்று சிரிக்கும். சிரிப்பில் மயங்கி அருகில் செல்போரை கொன்றுவிடும். இந்த கொல்லிப்பாவை தான் இன்று ettukai amman என்று இந்த ஆலயத்தில் இருக்கிறார். இப்போ கோவிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மிகவும் அழகான இயற்கை எழில் சூழ்ந்த மெயின் ரோட்டிலிருந்து சில படிகள் கீழே இறங்கி ஐநூறு மீட்டர் நடந்து செல்லணும். செல்கிற பாதையில் நிறைய கடைகள் இருக்குது. ரொம்ப வித்தியாசமான மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட நிறைய பொருட்களையும் பூஜை பொருட்களையும் விற்கிறாங்க. பேய் விரட்டி போன்றவையெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் எங்கேயுமே பார்க்காத ஒரு பொருள். வழியில் அழகான தீர்த்த குளம் இருக்குது. ஒரு ஜைன துறவி சிலையும் இருக்குது. ஒரு காலத்தில் இங்கு சமணர்கள் அதிகமாக இருந்ததாக வரலாறு ஒன்று. இங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலே சிதிலமடைந்த ஒரு சமணர் ஆலயம் கூட இருக்கின்றது. ஆனால் கடினமான பாதை என்பதால் அங்கே யாரும் செல்வதில்லை. மீண்டும் கொஞ்சம் படிகள் ஏற வேண்டும் அம்மனை தரிசிக்க. படி ஏறும் முன் இடதுபுறம் ஒரு அம்மன் சிலை இருக்கின்றது. விருப்பமுள்ளவர்கள் தங்கள் மீதுள்ள திருஷ்டியை இங்கு வேண்டி போக்கிக் கொள்கிறார்கள். மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கிறாரு. அவரை வணங்கிட்டு எட்டுக்கை அம்மனை பார்க்கையில் கண்டிப்பாக ஒரு சிலிர்ப்பை உணர்வீர்கள். ஏன்னா முழுவதுமாக மஞ்சளும் சந்தனமும் பூசி சிரித்த முகத்துடன் அன்னையின் தரிசனம். எட்டு கைகள் மட்டும் நமக்கு தெரிவதில்லை, எப்பொழுதும் மஞ்சள் சூடியிருப்பதால். சன்னதி முன்பு ஏராளமான பூட்டுகள், அவை சொல்கின்றன அம்மனின் சக்தியை. நில சொத்து பிரச்சனை உள்ளவர்கள் பூட்டு கட்டி செல்கிறார்கள். விரைவில் பிரச்சனைகள் தீர்கின்றன. தங்கள் வேண்டுதல்களை காகிதத்திலும் செப்பு தகட்டிலும் எழுதிச் செல்பவர்கள் ஏராளம். பிரகாரத்தில் இருக்கும் சூலத்திலே நிறைய ஆடைகளையும் சில போட்டோக்களையும் பார்த்தோம். பிரிந்த பிரிகின்ற சூழலில் இருக்கும் தம்பதிகள் தங்களின் இருவர் ஆடைகளையும் பூஜித்து சூலத்தில் கட்டி செல்ல வேறுபாடுகளின்றி மீண்டும் இணைந்து வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. மலையின் காவல் தெய்வமாக இந்த அம்மன் இருப்பதால் இங்கு இருக்கும் மூலிகை செடிகளை பறிக்க வருபவர்கள் அம்மனை வேண்டிவிட்டு மூலிகைகளை சேகரித்துவிட்டு மீண்டும் அம்மன் காலில் காலடியில் வைத்து எடுத்து செல்கிறார்கள். இதனால் மூலிகைகளின் சக்தி முழுமையடைவதாக நம்பிக்கை. அமாவாசை அன்று கூட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். பௌர்ணமி, வெள்ளி, சனிக்கிழமைகளும் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலை வாசஸ்தலங்களைப் போல் இல்லாமல் கொல்லித்தாயின் அனுமதி இருந்தால் மட்டுமே இந்த மண்ணை மிதிக்க முடியும் என்கிறார்கள். சங்ககால காப்பியமான சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட கொல்லிப்பாவையை கண்ணாறு தரிசித்த பெருமையும் சந்தோஷமும் இன்னமும் மனதில். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.